பிதாவாய் தேவனே, வானத்தில் பூமியின் சகல அதிகாரமுள்ள இயேசு நாம் ஜெபிக்கிறோம். இந்த வேலையிலும் கூட கர்த்தாவே சபா வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற வாலிபர்களுக்காக, வாலிப பெண்களுக்காக இயேசு நாம் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவரே சப்பா நல்லா படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கிறவர்கள், கர்த்தர் ஏசப்பா அவர் மன விருப்பத்தை அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, அவர் ஏக்கங்களையும் அவர்களுடைய நினைவுகளையும் பெருமூச்சிலை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நல்ல வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு தேவனாம் இயேசு நாமத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கர்த்தர் கொடுத்து நாமத்தினை மையப்படுத்த முடியும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, அநேக நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வருமோ ஜீவ விருட்சம் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக ஆண்டவரே நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்க பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமின் அனுகிரகம் பாராட்டி கர்த்தர் நல்ல வேலையை கொடுத்து நாமத்தை மையப்படுத்த முடியும் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே சப்பா கிடைத்த வேலையில் ஆண்டவரே பிள்ளைகள் திருப்தியாக வாழ்வதற்கு கர்த்தர் அதுக்குரிய பலனையும் சத்துவத்தையும் கிருபையை கர்த்தர் கொடுக்க முடியும் ஜெபிக்கிறோம். அன்னை வேலை செய்யும் ஸ்தலங்களில் ஆண்டவரே அதிகாரியின் கண்களில் ஆண்டவரே சப்பா தயவு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். உமது கண்களில் கிருபை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே வேலை செய்யும் ஸ்தலங்களில் ஆண்டவரே அந்த பிள்ளை செய்யக்கூடிய அந்த ஆண்டவரே வேண்டிய நாணத்தை விவேகத்தை கர்த்தனை கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சப்பா யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நாட்களை ச வேலைக்காக ஏசப்பா காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே இந்த வேலைக்கு வேலை வேண்டி ஏசப்பா ஆண்டவரே ச சரியான வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரே வீட்டில் ஆண்டவரே ஏசப்பா காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இடைப்பட்டு ஏசப்பா வேண்டுவதற்கும் விண்ணப்பதற்கும் அதிகமாக கிரியை செய்யும் தேவன் அவளுக்கு அந்த கர்த்தர் ஆண்டவரே அவளுக்கு ஏற்ற வேலையை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரே நல்ல ஆண்டவரே நல்ல சம்பளத்தையும் கர்த்தர் கொடுத்து கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே அன்றைய வேலையில் அதற்கு கர்த்தர் வேலையை கொடுத்து அவர் நாங்கள் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து செபிக்கிற கர்த்தாவே உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் பொறுப்பெறுவீராக. துதிக நம்ம மகிமை சேர்த்து இயேசு கிறிஸ்துவின் விலைப்பட்ட நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.